உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
வைரமுத்துவே ஒதுங்கி போனாலும் கூட அந்த அம்மா விடாமல் வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு விடுதில்லை. என் சில இடங்களில் வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு ஆமாம் இவர் தான் அப்படின்னு. நானும் ஒரு முறை க காமெடியாக அவர்கிட்ட கேட்டேன், நம்ம ராதாரவிட்ட, என்னண்ணே உண்மையை வைரமுத்து ஏதாச்சும் பண்ணிட்டாரா, இடுப்பை மட்டும் தொட்டாரா வேறு என்ன தொட்டல, அந்த கர்மம் யாருக்கு எனக்கு என்னன்னே தெரியும் அப்படின்னாரு அவர். இந்த காரவன் பக்கத்தில் ஹீரோவோ ஹீரோயினுடைய காரவன் பக்கத்தில் நீங்கள் போக முடியாது. அம்மா அம்மா நடிகை உள்ள காரவன் பக்கத்தில் போகலாம் நீங்கள். அது தனிப்பட்ட ஆட்கள் யாரும் விட மாட்டாங்க ஒன்று வைங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிக்கையாளன் அப்படின்னு அந்த பக்கம் போனாலும் கூட, சார் அவங்க இதில் இருக்காங்க சார், சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார், அரை மணி நேரம் உட்காருங்க சார், நீங்கள் இப்போ தான் குளிக்க போயிருக்காங்க சார், அல்லது இது ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, அது உட்காந்துருக்குங்க. அவங்க வந்து உள்ளே போயிட்டு அனுமதி கேட்ட பிறகு தான் நீங்கள் உள்ளே போகணும், அல்லது அவங்க வெளியே வரணும். வேலை இல்லை பட்டதாரி காரணம் அதில் தான் ஹீரோயின் செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வரைக்கும் ஹீரோயின் தேடிட்டே இருக்கார் அவர். டக்குன்னு இவங்க உள்ளே போகிறாங்க, அந்த நடிகை அமலாபால் தான் நினைக்கிறேன், போகிறாங்க. ஒரு மணி நேரம் டிஸ்கஷன் நடக்குது. அப்புறம் ஓகே இவங்க தான் ஓகேன்னு ஓகே ஆயிடுறாங்க. என்ன டிஸ்கஷன் ஆச்சுன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் எல்லாமே நடக்கலாங்க, நடக்காமல் இருக்காது. காரவன் கலாச்சாரம் வந்த பிறகு ஈஸியாகிடுச்சு கொஞ்சம் அவங்களுக்கு. கொஞ்சம் சில பேருக்கு சில பேருக்கு அந்த ட்ரெஸ் மாற்ற இது மாதிரி சில பேர் நல்லா இருந்தது. ஒரு சில மேக்கப் போடெல்லாம் நல்லா வசதியாக இருந்தது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்த சில நடிகர்கள் ஒரு சில நடிகர்கள் அது கொஞ்சம் வசதியாக இருக்குது.
ம்.
அது அது தவிர்க்க முடியாதது, அப்படி நடக்குது.
ம். ம். ம்.
அது வந்து இல்லைன்னு சொல்லவும் முடியாது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் கலைமாமணி திரு sabitha joseph அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கோலிவுட்டில் அப்பப்போ சில விஷயங்கள் வந்து பரபரப்பை ஏற்படுத்தும்.
ஆமாம்
அதுவும் குறிப்பாக வந்து அது எது சம்மந்தமாக இருக்கும்னா பாலியல் சம்மந்தமான விஷயங்களாக தான் இருக்கும்.
ஆமாம்.
அது அவ்வப்பொழுது வந்து சுசித்ரா மாதிரியான ஆட்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம்,
சுசித்ரா ரெட்டி, அந்த இவங்க ஏதோ ஒரு ரெட்டி அவங்க. ஆமாம், சின்மயி.
ஆமாம், அவங்க அப்புறம் சின்மயி இவங்கெல்லாம் சொல்லுவாங்க சில விஷயங்கள் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி இப்போ கடந்த இரு நாட்களாக ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பாக இருக்குன்னா, ரம்யா மோகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி vijay sethupathi மேலே அவங்க ஒரு அக்யூசேஷன் வச்சுருந்தாங்க.
ஆமாம்
vijay sethupathi இந்த மாதிரி வந்து கேரவனுக்கு வரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா, அவர் கூட டிரைவிங்கில் இருக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. ஆனால் அப்புறம் அவங்களே என்ன பண்ணுறாங்க, அந்த பதிவை நீக்கிறாங்க. இதுக்கு வந்து சோம ரொம்ப அட்டென்ஷன் கிடச்சிருச்சு, நான் இவ்வளோலாம் எதிர்பார்க்கல, எனக்கு நிறைய என்கொயரிஸ் வருது, என்னை நோக்கி என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து அதுவும் போட்டிருக்காங்க.
ஆமாம்
vijay sethupathi அதுக்கு வந்து பதில் வந்து கொடுத்துருக்காரு. அது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன், என் கூட பழகுனவங்களுக்கு என்னை பற்றி தெரியும், அது வந்து நான் எப்படி என்னன்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற விஷயமும் ஒரு சொன்னதாக கேள்வி.
ஆமாம்.
எப்படி பார்க்குறீங்க ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரியான விஷயங்கள்?
ஒரு பக்கம் ட்ரக்ஸ் இல்லைன்னு அதை மறுத்துற முடியாது, இன்னொரு பக்கம் அவங்க சொன்ன விஷயத்தை மறுத்துற முடியாது. ஆனால் அவங்க ஒரு குறிப்பிட்ட நடிகரை வச்சு சொல்றது தான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
என்ன நடக்குது இந்த விஷயத்துல?
இதை பேர் சில பேர் அந்த ஒரு பப்ளிசிட்டிக்காக எடுத்துக்கிறாங்க. சில பேர் வந்து அதுக்கு அதன் மூலமாக சம்பாதிக்கணும்னு ஒரு ஐடியா வச்சுக்கிறாங்க.
ம்.
அதை அதாவது எப்போவாச்சும் ஒரு முறை நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாட்டிருந்தீங்கன்னா அதுதான் இருக்குமோன்னு இவங்களுக்குள்ளே சில பேருக்கு பயந்து வந்துடும். அதை பற்றி தான் இருக்குமோ. ஏன் சில இதில் நீங்கள் ருத்ராங்கிற படத்தில் வந்து பாக்கியராஜ் இது பண்ணுவார் இல்லையா, ஒரு சிடி இருக்குது சார், நீங்களே இன்னாரும் பேசுனது அப்படின்னு.
ஆமா.
இந்த சிடிக்கு எவ்வளோ சொல்லு, எவ்வளோ தரீங்க, இவ்வளோ தர, சரி அப்புறம் வாங்க, இப்போ வாங்க. சிடியே இருக்காது இவர்கிட்ட. ஒரு கிளப்பி விட்டு நீங்கள் ஒரு நீங்கள் அதாவது நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கிற ஒரு நியூஸ் இவங்களுக்கு தெரிஞ்சாலே அதை வந்து கிளப்பி விட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு பணத்தை பார்க்கலான்னு ஒரு குரூப் ஒன்று இருக்கும்.
ம்.
அது ஒன்று உண்டு, ஒரு ஈஸியான ஒரு பப்ளிசிட்டி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட் தான் இவங்க சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர் தான். சின்ன நடிகர்னா உங்களுக்கு அது யாருக்கும் கவனத்தில் வராது, எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஒரு முறை கமல்ஹாசன் சொன்னார், இந்த விருமாண்டி படத்துக்காக சொல்லும்போது, இந்த படத்தை வந்து இந்த டைட்டில் வந்து கமல்ஹாசன் இல்லாமல் வேறொருத்தர் வச்சுருந்தா நீங்கள்லாம் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீங்க, இந்த பிரச்சனையே இருந்திருக்காது அப்படின்னார். உண்மையான அது அது ஒரு பரபரப்பு வரணும் அப்படின்னா நீங்கள் கமல் பண்ணதுனால அது ஒரு பரபரப்பு பேசப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த டைட்டில்னால் வேறு மாதிரி ஏதாச்சுன்னு வைங்க. இந்த மாதிரி தான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு சில பேர் அந்த மாதிரி பண்ணுற ஆட்களும் இருக்காங்க. நீங்கள் உதாரணமாக சொன்ன ஆட்களும் இருக்காங்க இல்லையா.
ம்.
இன்றைக்கி வந்து க வைரமுத்துவே ஒதுங்கி போனாலும் கூட அந்த அம்மா விடாமல் வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு விடுதில்லை. என் சில இடங்களில் வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு ஆமாம் இவர் தான் அப்படின்னு. நானும் ஒரு முறை க காமெடியாக அவர்கிட்ட கேட்டேன், நம்ம ராதாரவிட்ட, என்னண்ணே உண்மையை வைரமுத்து ஏதாச்சும் பண்ணிட்டாரா, இடுப்பை மட்டும் தொட்டாரா, வேறு என்ன தொடல, அந்த கர்மம் யாருக்கு, எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னாரு அவர். ஏன்னா உங்களுக்கு எனக்கும் தான் சொல்கிறாங்க அந்த அம்மா, எனக்கும் தான் சொன்னாங்க பெண்கள் அப்படி இப்படின்னு. அதை நான் தான் கேட்டேன், எந்தெந்த பொண்ணு காட்டுமா, லிஸ்ட்டு கொடுமான்னு நான் கேட்டேன். அந்த பொண்ணு இன்னும் லிஸ்ட்டே தரல. ஏன்னா இப்போது அது வந்து எங்கள் சங்கத்துலேருந்தே இப்போது இதாகிடுச்சு, பத்து வருஷம் ஆனதுனால அந்த சங்கத்துக்கு இப்போ இனிமேல் சேர்க்க முடியாது, ரினியூவல் பண்ண முடியாது, புதுசாக வந்து சேர்த்தா தான் அந்த அம்மாவை சேர்க்க முடியும் அப்படின்னாரு. அதாவது நீங்கள் வந்து ஏன் நீங்கள் அந்த சங்கத்தில் போய் சேரலைன்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, சங்கத்தில் சேரலாம், ராதாரவி இது பண்ணுவார் அது பண்ணுவார்னு சொன்னாங்க. ஒன்று ஒரிஜினலாக நீங்கள் கட் அண்ட் ரேட்டாக சொல்லலாம், இப்படி பண்ணார் இப்படி பண்ணார். அதாவது சினிமாவிலும் சரி நிஜத்திலையும் சரி பெண் பெண் மோகம் இல்லாத ஆட்களே இல்லை, பெண்ணாசை இல்லாத ஆட்களும் இல்லை. அதாவது ஏதோ சின்ன சின்னதாக விஷயங்கள் இருக்கும், நடக்காமல் இருக்காது. ஒரு பெரிய லெவலில் போன பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே தேடி வர்றது உண்டு. அவங்க வாய்ப்புகளுக்காக இவர் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா நமக்கு வந்து பட வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களும் நிறைய இருக்காங்க. டிவியில் அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நாங்கள் டிவியில் நடக்கிற இதெல்லாமே ப ஒரு ஒரு பத்து பத்து வருஷம் முன்னாடி போட்டு கிளி கிளின்னு கிழிச்சோம். வந்தது உண்மைகள் வந்தது எல்லாமே, யார் யார் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நமக்கு இவர் கூட போனால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும், அவர் கூட பழகணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வர்ற ஆட்களும் இருக்காங்க.
இவங்க வந்து ஒரு பப்ளிசிட்டியாக தான் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சொன்னதெல்லாம் வந்து நீங்கள் இவங்க பதிவு போட்டுட்டு நீக்கிறதுக்கு ஏன்?
இல்லை, முதல்ல அது அவங்களுக்கு நடக்கலை, அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு நடந்ததான்.
ஆஹா, ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்கு. ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்குன்னா ஃப்ரெண்டுக்காக நீங்கள் வாதாடுறீங்கன்னா அந்த ஆதாரத்தோடு நீங்கள் சமர்ப்பிக்கணும்ல. ஒன்று அந்த டைரியில் இவங்க படித்த அந்த டைரியுடைய இதை வந்து நீங்கள் ஒரு இதை எடுத்து ஷார்ட் ஒன்று எடுத்து போட்டுருக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுருக்கலாம்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டோம்.
அல்லது அந்த அந்த யார் அந்த நடிகைன்னு சொல்லியிருக்காங்க, அந்த நடிகைன்னு சொல்லும்போது ஆமாம் இவர் கூட நடிச்சிருக்காங்க, இவர் கூட பழகியிருக்காங்கன்னு தெரியும். அதுவும் பண்ணலை அவங்க. இவங்க பண்ண தப்பு வந்து அதை டைரியில் படித்து அந்த மனசு உருக்கமாக இருந்துச்சு. ஒன்று அவங்க அவங்க ஏதாச்சும் வேறு கதை எழுதியிருக்காங்களா, நிஜமாக இந்த கதை தான் எழுதியிருக்காங்களா எனக்கு தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. ஏன்னா அது ஆதாரம் இல்லாத பட்சத்தில் எந்த கேஸும் நிற்காது. இவங்க ஆதாரம் வந்து என்ன நினச்சாங்கன்னா, இது போட்டால் வந்து அவங்களுக்கு ஈஸியாக அவர் வந்து ஏதாச்சும் ஒரு இது பண்ணுவார் அல்லது கூப்பிட்டு பேசுவார் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அது நடக்கலை.
இல்லை, பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது யார் யார் பேர்லாம் அடிபடும்னு நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்
ஜென்ரலாக வந்து ஏதா ஒரு நடிகருடைய பெயர் தான் அடிபடும்.
அதிகமாக ஆமாம் தெரியும்.
ஆமாம்
அவர் என்றைக்கும் வந்து ஒரு கல்யாணம்னாலும் அவர் பேர் தான் அடிப்படுதும். அப்புறம் வந்து சு சுசித்ரா தான் அவங்க வந்து அடிக்கடி அவர் ஜபம் பண்ணும்போது அதே அநேகமாக வந்து அவர் பேரை தான் அதிகமாக ஜபம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி அந்த நடிகருடைய பெயர் தான் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் அடிபடும்.
அந்த அந்த பேர் ஆமாம்
ஆனால் முதல் முறையாக விஜய் சேதுபதியோட பெயர் வந்து பெயர் அடிபடுது அப்படின்னும் போது ஒரு சில திடீர்னு யோசிக்க வைக்குது. ஒரு அவரை பற்றின எல்லாருக்குமே நல்ல ஒரு புரிதல் இருக்குது, அவரை பற்றி நல்ல மனிதர் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்குது.
ஆமாம்
அதை எதுவும் கெடுக்கிற விதமாக இதை பண்ணணும் அப்படின்றது நோக்கமா?
அப்படியே ஒன்று ஒன்று இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அதிகமான படங்கள் இருக்குது. உங்களுக்கு மொழி கடந்து எல்லா மொழியிலும் போய் இப்போ நடிக்கிறாரு. ஏறக்குறைய உங்களுக்கு பிரகாஷ்ராஜ் அளவுக்கு எப்படி நீங்கள் எல்லா முன்ன எல்லா லாங்குவேஜிலும் போய் பண்ணார். வில்லனாகவும் சரி, கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாமே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ இவரும் போயிட்டுருக்கார். தெலுங்கு ஹிந்திலையும் போயிட்டு ஹீரோவாக பண்ணிட்டார்.
ஆமாம்,
உங்களுக்கு அந்த இப்படி போகும்போது ஒரு அவர் நிறைய படங்கள் பண்ணுறாருன்னு அவரே வெளியே சொல்ல மாட்டார். எத்தனை படம், நான் ஒரு பையன் ஒரு படம் பண்ணார். இப்போ அந்த படத்தில் வந்து அவர் கண்டுக்கலை. அவன் பையன் அவன் வந்து என்ன பேசுனான் அவனுடைய ஸ்லாங் அது.
இல்லை யாரும் கண்டுக்கல அந்த படத்தை விட்டுருங்க.
ஆமாம், அந்த படம் வந்து எப்படியோ வந்து போச்சுன்னு வைங்க. ஓரளவு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, இது அனல் அரசு யார் இது பண்ணார், டைரக்ஷன் பண்ணார், அவர் ஆக்ஷன் மூவி அதை முடிச்சுட்டு போயாச்சு. அதை பற்றி அவர் பெருசாக இது பண்ணிக்கல. இவர் வந்து அந்த அதாவது சமீப காலமாக உங்களுக்கு அரசியல் ரீதியாகவும் சில இடங்களில் இது பண்ணியிருப்பார். கிண் ஏதோ ஓரளவு கொஞ்சம் கமெண்ட் எல்லாம் பண்ணியிருப்பார்.
ஆமாம்,
சில நேரங்களில் வந்து எல்லா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பேசும்போது கொஞ்சம் போல்டாக பேசுவார். கொஞ்சம் போல்டாக பேசுகிறது அது யாருக்கு சில பேர் இது எனக்கு நம்ம நம்ம தான் தாக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதும் உண்டு. ஆனால் அவருக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே நல்லா எழுதுவார், பாடல் எழுதுவார், பாடல் பாடுவார், டைரக்ஷன் பண்ணுற கெப்பாசிட்டியும் இருக்குது. டைரக்ஷன் ஏதோ ஒரு படம் ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, சும்மா ஒரு பேருக்கு.
ம்
அதே மாதிரி அவர் எடுத்த சில படங்களும் ஒரு சில நல்ல படங்கள் இருக்குன்னா அதுக்கான உதவி பண்ணியிருக்கார், ப படங்களும் எடுத்திருக்கார். அதுக்கான இது வந்து அவருக்கு இருக்குது. ஃபீல்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் தான் இருக்குது. சமீபத்தில் தான் ஏதோ ஒரு படம் ராஜான்னு அந்த படம் அந்த செமையாக போச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பண்ண படம் சுமாராக போச்சு. இந்த படம் இப்போ இந்த படம் கூட வந்து ஒரு பத்திரிக்கையில் எதுலேயும் வந்து போட்டு கிழிச்சாங்க, உன் இந்த ஒரு படமா அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க.
இல்லை, ஏஸ்னு ஒரு படம் பண்ணார்.
ஆமாம், அது வேஸ்ட், அது வேஸ்ட்டு.
அது அதுக்கு முன்னாடி அதான் நீங்கள் சொல்கிற மகாராஜா பண்ணார்.
ஆமாம், மகாராஜா வந்து ஆமாம், அது வந்து சீ சீனா வரைக்கும் போயிடுச்சு அந்த படம்.
அது நல்ல பேர், வசூல் ரீதியாகவும் நல்ல வசூல். ஆமாம்,
சீனா வரைக்கும் போயிட்டு பெரிய லெவலில் பேசப்பட்டது. சில படங்கள் அப்படி அமைஞ்சது. சில படங்கள் அது வந்து அவர் தன்னை வந்து எந்த இதுலேயும் வச்சுக்கல. அவர் ஒரு பெரிய அந்த நான் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ அப்படின்னு காட்டிக்கல, ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு காட்டிக்கல, ஒரு க ஒரு ரொமான்டிக் ஹீரோ அப்படின்னு காட்டிக்கல, நான் வில்லன் அப்படின்னு சொல்லிக்கல.
லவர் பாயாவும் காட்டிக்கல அவர்.
அது அவர் தனக்கு எந்த முத்திரையும் வச்சுக்கல. அவரே சொல்லுவார், நான் சார் சார் நான் நடிக்கேன் சார், நீங்கள் எதை கொடுத்தாலும் நான் நடிப்பேன், எனக்கு பிடிச்சிருந்தா அந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சிருந்தா பண்ணுவேன்.
ம்,
அப்போ வந்து எனக்கு வந்து எந்த இதுவும் வேணும் தேவையில்லை, எனக்கு அடையாளம் தேவையில்லை, ஆக்ஷன் ஹீரோ அந்த இதுன்னு தேவையில்லை, vijay sethupathi சொல்லுங்க போகிறோம் அப்படின்னு. ஒரு சிலர் அப்படி அந்த தன்னுடைய பேரை மட்டும் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க எஸ்கே விஜய் இவங்கெல்லாம் பண்ணாங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ஆக்ஷன் ஆக்ஷன் இவங்களாம் தான் அப்படி இது பண்ண ஆக்ஷன் ஹீரோ ஆகணும், ஆக்ஷன். ஆனால் ஆக்ஷன் ஹீரோ ஆகும்போது உங்களுக்கு அதுக்கும் ஒரு நிறைய இது இருக்குது, அதுக்கான கதை அமையணும். கதையே அமையுது அவ்வளோ சீக்கிரமாக. ரஜினியே உடைய படங்கள் பல படங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய படத்தோட உல்டாவாக நிறைய இருக்கும். எங்கள் வீட்டு பிள்ளை, அதை அதே பார்த்தீங்கன்னா ராஜாதி ராஜா, போக்கிரி ராஜா எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த பேட்டர்ன் தான் ஏறக்குறைய.
ராஜாதி ராஜா.
நீங்கள் ஆக்ஷன் ஹீரோவில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து அவர் வந்து காப்பாற்றுவார், இது பண்ணுவார், உதவுவார், அதுதான். அதுக்கு மேலே கதை பண்ண முடியாது. நீங்கள் நீங்கள் வேறு ரொமான்டிக் ஹீரோனா அதுலேயும் வந்து கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணி போகலாம், அவ்வளோதான். ஆக்ஷன் ஹீரோ இவங்க இதான் அதுக்கு விரும்புகிறாங்க, இவங்க காப்பாற்றிக்கணும்.
இல்லை, அந்த இமேஜ் அவர் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்
ஆனால் அவர் மேலே திடீர்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது இப்போ இந்த அவங்களுடைய விளம்பரம்னு ஒரு பக்கம் சொல்லலாம்.
ஆமாம்
இன்னொரு பக்கம் வந்து இந்த கேரவன் கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. இந்த கேரவன் அவங்க சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யான்றதை தாண்டி கேரவனில் நடக்கக்கூடிய விஷயங்கள், சினிமாவில் நடக்கக்கூடிய இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரம், இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்துருக்கோம் நடிகர்கள் கைதெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
ஆனால் அது தொடர்ந்து இருந்துக்கிட்டு தானே இருக்குது.
கேரவன் வந்துட்டு கேரவன் வந்த காலத்துலேருந்து இதுதான் சார் இருக்குது. ஒரு காலத்தில் கேரவன் இல்லாத காலகட்டம் உங்களுக்கு அம்பிகா இவங்க ராதா அவங்க காலகட்டம். இவர் ஜெய இவரே விஜயகாந்த் ஒரு முறை சொன்னார், அப்போல்லாம் இப்போ இப்போ தான் கேரவன் இருக்குது சார், போய் ஒன்று கடிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒன்றும் கடிக்க முடியாது சார், கார் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போயிட்டு காரை போய் மரத்தாண்டி நிற்போம், அண்ணே அப்படிம்பார். அங்கே தான் ஒருத்தன் என்ன பண்ணுறது சார் அப்படின்னு. அதாவது ஒன்றுக்கு அங்கே தான் நிற்போம், அவன் அந்த பக்கத்துல தான் அண்ணே அப்படிம்பா. நான் என்ன செய்கிறது கேப்டன் அப்படின்னு என்ன செய்யுது இவங்களை, டேய் அந்த பக்கம் போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது நமக்கே எப்படின்னா பெண்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்னு. எவ்வளோ தூரம் நம்ம போக முடியும் கார் எடுத்துகிட்டு போயிட்டு அல்லது ஹோட்டலுக்கு போயிட்டு தான் இது பண்ணோம். அம்பிகா ஒரு முறை சொன்னாங்க, நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த பக்கம் பக்கத்தில் யாராவது அந்த வீடுகள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் போய் அனுமதி கேட்டு பாத்ரூம் போயிட்டு வருவோம் அப்படின்னாங்க. சில பேர் வந்து நீங்கள் காருக்கு பின்னாடி வந்து நின்று உடை மாற்றுவாங்க. அப்போது இப் இப்போது வந்து இந்த ரொம்ப அதாவது ரொம்ப இது இருக்கும் உங்களுக்கு, அந்த வேர்த்து கொட்டும், ஒரு சின்ன ஃபேன் தான் வச்சுட்ருப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஊட்டி மாதிரி இடங்களில் போயிட்டு இவங்க வந்து இப்போ பெரிய ஒரு க வேன் எடுத்துகிட்டு போனால் அந்த வேனுக்குள்ளே உட்காந்து போயிட்டு ம உடை மாற்றுவாங்க நடிகைகள். இப்போ அந்த கேரவன் வந்த பிறகு பார்த்திங்கன்னா, அந்த கலாச்சாரம் வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஹீரோவுக்கு ஒன்று, வில்லனுக்கு ஒன்று, அப்புறம் ஹீரோயின் அம்மா ஹீரோயினுக்கு ஒன்று, ஹீரோயின் அம்மாவுக்கு ஒன்று, அந்த சின்ன சின்ன கேரக்டர் க காமெடியனுக்கு ஒன்று, இப்போ ஏழு எட்டு கேரவன் நிற்கும் ஃபுல்லாக வரிசையாக. அது அதுவே ஆயிரக்கணக்கான ரூபா போகும் அதிலே.
அதில் பார்த்தீங்கன்னா இவங்க யாருமே உட்கார்ந்து வந்து ஒரு ஷாட் முடித்து அடுத்த இவங்க ஷாட் முடிஞ்சவொடனே போயிடுவாங்க உள்ள.
ம்.
அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அடுத்தது நீங்கள் நடிக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி நடிக்கிறீங்கன்னு உட்காந்து அதை கவனித்தாங்க. ஒன்று நடிப்பை கவனித்தாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு அந்த காரன் வசதி இல்லை, ஆனாலும் கூட ஒரு கையை விசிறி அடிச்சுட்டாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அல்லது பெரிய எக்ஸாக்ட் ஃபோன் வச்சுருப்பாங்க, அது வச்சுருப்பாங்க, ஃபேன் வச்சுருப்பாங்க, உட்காருவாங்க. ஆனால் இன்றைக்கி அது கிடையாது. காரவனுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு தான் சில டிஸ்கஷன் அங்கே தான் நடக்குது. அதாவது நீங்கள் வேலையில்லா பட்டதாரி காரன் அதில் தான் ஹீரோயின் செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வரைக்கும் ஹீரோயின் தேடிட்டே இருக்கார் அவர். டக்குன்னு இவங்க உள்ளே போகிறாங்க. அந்த நடிகை அமலாபால் தான் நினைக்கிறேன், போகிறாங்க. ஒரு மணி நேரம் டிஸ்கஷன் நடக்குது. அப்புறம் ஓகே இவங்க தான் ஓகேன்னு ஓகே ஆயிடுறாங்க. என்ன டிஸ்கஷன் ஆச்சுன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்லாம் நடக்கும் அந்த கேரவனில். அதை வந்து நீங்கள் வந்து அவ்வளோ யாரும் போக முடியாது அந்த இடத்துல. இந்த கேரவன் பக்கத்தில் ஹீரோவோ ஹீரோயினோட கேரவன் பக்கத்தில் நீங்கள் போக முடியாது. அம்மா அம்மா நடிகை உள்ள கேரவன் பக்கத்தில் போகலாம் நீங்கள். அது தனிப்பட்ட ஆட்கள் யாரும் விட மாட்டாங்க அப்படின்னு வைங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிக்கையாளன் அப்படின்னு அந்த பக்கம் போனாலும் கூட, சார் அவங்க இதில் இருக்காங்க சார், சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார், அரை மணி நேரம் உட்காருங்க சார் அப்படின்னு. நீங்கள் இப்போ தான் குளிக்க போயிருக்காங்க சார், அல்லது இது ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, அது உட்காந்துருக்குங்க. அவங்க வந்து உள்ளே போயிட்டு அனுமதி கேட்ட பிறகு தான் நீங்கள் உள்ளே போகணும், அல்லது அவங்க வெளியே வரணும். அதுக்குள்ளே நீங்கள் என்ன நடக்குது நமக்கு என்ன தெரியும்? மறைமுகமான இடம், ஏறக்குறைய காரவனும் ஒரு நல்ல ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. அதில் பாத்ரூம் உட்பட எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் எல்லாமே நடக்கலாங்க, நடக்காமல் இருக்காது. காரவன் கலாச்சாரம் வந்த பிறகு ஈஸியாகிடுச்சு கொஞ்சம் அவங்களுக்கு. கொஞ்சம் சில பேருக்கு சில பேருக்கு அந்த ட்ரெஸ் மாற்ற இது மாதிரி சில பேர் நல்லா இருந்தது. ஒரு சில மேக்கப் போடெல்லாம் நல்லா வசதியாக இருந்தது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்த சில நடிகர்கள் ஒரு சில நடிகர்கள் அது கொஞ்சம் வசதியாக இருக்குது.
ம்.
அது அது தவிர்க்க முடியாதது, அப்படி நடக்குது.
ம். ம். ம்.
அது வந்து இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஆனால் அவங்க ஒரு சில பேர் இல்லைன்னு சொன்னாலும் கூட அது ஒரு சில பேர் அது அதில் யோக்கியமாக இருக்கிற ஆட்களும் இருக்காங்க. அது ஒரு சில பேர் அதுக்கு அதை அதை பயன்படுத்திக்கிற ஆட்களும் இருக்காங்க.
ம்.
நாம் இவரை சொல்ல முடியாது. இவரை வந்து நம்ம இவங்க சொல்கிறது வந்து அதுக்கான ஆதாரம் இல்லை, ஆதாரம் வைக்கல அவங்க.
இல்லை, எந்த ஆதாரமும் அவங்க வெளியிடலை, எதை பற்றி அவங்க சொல்லலை. நம்ம கேட்கறது என்னன்னா, பொதுவாக இந்த மாதிரியான கலாச்சாரம்ன்றது இப்போ அதிகமாயிடுச்சு.
ஆமாம், பொதுவாக பொதுவாக அந்த மாதிரி அது அதிகமாகிடுச்சு, ரொம்ப அதிகமாகிடுச்சு உங்களுக்கு.
கேரவன் கலாச்சாரம், ட்ரக்ஸ் கலாச்சாரம்ன்றது அதிகமாயிருக்கு சினிமாவில்.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு ரஜினி நடித்த காலத்தில் அவர் என்ன பண்ணுவார், ஒரு மரத்தடியில் வந்து ஒரு டவல் ஒரு கர்ச்சிப்பு நனைச்சிட்டு அப்படியே முண்டில் முகத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தூங்கிடுவார். அப்புறம் ரிலாக்ஸ் எடுத்து மறுபடியும் எந்திரிச்சு வந்து கடகடான்னு நடிக்க போயிடுவார். ஏன்னா அவருக்கு அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்து இப்போ மற்றவங்க நடிக்கிறத பார்க்க தான் விரும்பும். ரஜினி சார் என்ன பண்ணுவார்னா, அவங்களுக்கு பெரும்பாலும் அந்த இவர் நடிக்கும்போது நம்ம ரகுவரன் நடிக்கும்போது அவர் ரொம்ப விரும்புவார். அப்படியே ஓரமாக நின்று அவருக்கே தெரியாமல் பார்த்துட்டு இருப்பார். அவர் நடி எப்படி மாடலேஷன் பண்ணுறார், அப்படியே ஒரு டைலாக் டெலிவரி, அப்படியே அந்த உடல் மொழி இதெல்லாம் பார்ப்பார். ஏன்னா அவர் சும்மா ஒரு ரசிகன் ரசிகனை தாண்டி ஒரு நடிகனை நடிகன் இன்னொரு ஒருத்தர் பார்த்து அந்த அவங்களுக்குள்ள ஒரு வேற ஒரு இது வரும். சரி நமக்கு இப்படி வர்றது அப்படிங்கிறது வேறு. அது பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், பரவாயில்லையே இந்த மாதிரி பண்ணி இந்த கேரக்டருக்கு இந்த அப்போ நாம் இவனுக்கு எதிராக பேசும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா தோணும்.
ம். ம். ம்.
இவர் இல்லாத போது அந்த ஆக்ஷன் பேசிட்டு இருப்பார். இவர் வந்த பிறகு அதுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணி ஆகணும்ல, அதுக்காகவும் யோசிப்பார். ஆனால் இவன் இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி யாரோ சொல்கிறாங்க, ஒரு ஒரு நடிகரே சொன்னார், ஒரு காமெடி நடிகர், சார் அஜித்தும் சரி விஜயும் சரி, இப்போ இருக்கிற நடிகர்கள் எல்லாமே வந்து தனுஷ் உட்பட எல்லோருமே வந்து நடிக்கிறாங்க, டக்குன்னு காரவனுக்குள்ளே போயிடறாங்க சார். யாருமே உட்கார்ந்து பார்க்குறதில்ல, உட்கார்றது கிடையாது. யாராவது வந்தாங்கன்னா அப்படியே அப்படின்னு பேசிட்டு எங்கேயே உட்கார வச்சு பேசிட்டு அப்படியே போயிடுறாங்க. காரவனுக்குள்ளே கூப்பிட்டு போகிற முக்கியமான யாராவது வந்தால் தான் காரவனுக்குள்ளே போகிறாங்க. சில நடிகைகள் சாப்பாடெல்லாம் அங்கே தானே வர்றாங்க. சில பேர் நடிகைகள் அவங்கள போயிட்டு நான் உங்கள் கூட சாப்பிட்றேன்னு போயிட்டு அவங்களுள்ள போயிடுவாங்க. அது நீ ஏன் நடிகரை அனுப்புனேன்னு சொல்ல முடியாது. ஹீரோயின் அவர் கூட போய் சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் போக முடியாது, யாருமே போக முடியாது. நாலு பேர் நிற்பாங்க சார் வெளியே. ஹீரோவுக்குன்னு நாலு பேர் நிற்பாங்க, ஹீரோயினுக்கு ரெண்டு பேர், நாலு பேர் நிற்பாங்க. சார் சாப்பாடு கொண்டு வந்துட்டோம், இது கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார், ஒரு மணி நேரம் ஆகும் சார் அப்படிம்பாங்க. சாப்பிட்றாங்களா என்ன தெரியும் நமக்கு, என்ன தெரியும்? சாப்பாடு ஊட்டி விட்டாங்களா, மடியில் படுத்திருந்தாங்களா, வேறு ஏதாச்சும் டிஸ்கஷன் பண்ணாங்களான்னு யாருக்கு தெரியும்? அது இதெல்லாம் சினிமாவில் சாதாரணமாப்பா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.